ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான். நம்ம இந்த மழை காலத்தில் சளியை விரட்டி அடிக்கிற மாதிரி ஒரே நாளில் அதை சாப்பிட்டோம்னா ஒரு நாள்லேயே அந்த சளி அப்படியே கரைஞ்சி போயிடும். அப்படிப்பட்ட ஒரு குழம்பு இன்றைக்கி நம்ம வந்து இந்த மருந்து குழம்பை இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த மருந்து குழம்பு சளி இருமல் எல்லாத்தையுமே விரட்டி அடிச்சிடும். அப்படிப்பட்ட குழம்பு அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாவும் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இன்னைக்கு நம்ம சளி இருமெல்லாம் போகிறதுக்கான மருந்து குழம்பு நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு உள்ள அளவுக்கு புளியை எடுத்திருக்கேன். இதில் தண்ணியை ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். தண்ணியை ஊற்றி இது ஊறட்டும். இப்போ நம்ம வந்து இந்த ஒரு ஸ்பூன் மல்லி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் மல்லி, அதோட ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மிளகு, இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதோட ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இப்போ ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு சுக்கு, இதை நம்ம வறுத்துக்கலாம். இது வந்து நல்ல மழை காலத்தில் இந்த மாதிரி சளி இருமெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இதை குழம்பு வச்சு சாப்பிட்டா அந்த சளியெல்லாம் அப்படியே கர கர கரன்னு அறுத்து எடுத்துரும். ஏன்னா இந்த கடுகு சுக்கெல்லாம் நல்லா ஹீட்டானது, அதுக்கு அதை சளியை வெளியே கொண்டு வர்ற தன்மை நிறைய இருக்கு. இதை நம்ம இப்படி லேசாக வறுத்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு, போதும். இப்போ நம்ம அதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதோட சும்மா ஒரு சொட்டு ஆயில் சேர்த்து ஒரு 3-4 பூண்டு பல்ல இதை வறுத்துக்கலாம். அதோட ஒரு கொத்து கருகப்பில்லை, இதையும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இது பூண்டும் கருவேப்பிலையும் பொரிஞ்சிருச்சு. ஒரு தக்காளி, இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த பச்சை வாசனை போறதுக்கு வதக்கலாம். ஒரு அரை வதக்கு வதக்குனா போதும். இதை நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இதை வந்து நம்ம அந்த சுக்கு நம்ம வறுத்து வச்சிருக்க ஜாமான்கள் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம ட்ரையாக அடிச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு ட்ரையாக அடிச்சுக்கணும்.
பாருங்க, இப்போ நல்லா நம்ம பவுட்ரு அரைச்சாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். நம்ம இந்த இது கூட நம்ம இந்த வதக்கி வச்சிருக்கிற தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் இதில் போட்டு தண்ணி ஊற்றி அடிச்சுட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இதோட போட்டு நம்ம அடித்து நம்ம குழம்பு சேர்க்கிற போது அதுக்கு தனி டேஸ்ட்டு, சுவை தனியாக இருக்கும். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வரலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தக்காளி தண்ணி வரும், அந்த பவுடரோட கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஒரு அடுப்பில் இந்த ஒரு பேனில் நம்ம என்ன செய்யலாம்னா எண்ணெய் ஊற்றணும். 1 2 3 4 5 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டோம். நல்லெண்ணெய் இதுக்கு உகந்தது, ரொம்ப அருமையாக இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமானது. நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் ரீஃபண்ட் ஆயில ஊற்றிக்கலாம். இப்போ நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. கடுகு வந்து அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், 20 பூண்டு பல்லு. இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா வதக்கலாம். கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் மாறி ஒரு பொன் நிறம் கிடைக்கும். அந்த இடத்துல அப்ப நம்ம புளி கரைசலை ஊற்றணும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடி இதெல்லாம் சேர்க்கணும். வதங்கட்டணும். பாருங்க, பொன் நிறமா வதங்கிருச்சு. இப்ப நம்ம வந்து இந்த புளி கரைசலை அதுல சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை வந்து கொதிக்க விடணும். மஞ்சத்தூள் இப்போ வந்து நம்ம சேர்க்கணும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 3/4 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் சாம்பார் தூள். இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு கொதி விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்க்கணும். ஒரு கொதி வரட்டும். நம்ம அதெல்லாம் வறுத்துருக்கோம். இது வந்து நம்ம பொடி இதாக போட்டிருக்கோம். அந்த பச்சை வாசனை முதல்ல போக விட்டு இதை போடணும். இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த வறுத்த ஜாமான்லாம் அரைச்சி வச்சிருக்கிற பொடி பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் கழுவி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு கொதிக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு கொதிச்சு ஓரளவுக்கு வத்திக்கிட்டு வருது பாருங்க. அப்படியே கம கமன்னு இருக்கு. அந்த மிளகு சுக்கு எல்லாம் சேர்ந்தது. இப்போ குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெல்லம் வேணும்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் ஜீனி கொஞ்சம் சேர்க்க போகிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கலாம். இந்த கடுப்பு தன்மைகள் குறையும், அதுக்கு தான் இதை சேர்க்கறது ஸ்வீட்டு லாஸ்ட்ல. வத்த குழம்புல எப்பவுமே அந்த வெல்லமோ சர்க்கரையோ சேர்த்தா அவ்வளோ ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும். இனிப்பெல்லாம் இருக்காது, நல்லா இருக்கும். இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிருச்சு பாருங்க. அருமையா சூப்பரா இருக்கு. ரொம்ப கெட்டியா விடக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தா போதும். இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அப்படியே தேன் மாதிரி இருக்கு, வாசனையா இருக்கு. எல்லாமே வறுத்து நம்ம சேர்த்துருக்கிறதுனால இதை அப்படியே இறக்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதம் வச்சு வச்சு சுடுசாதத்தில் இந்த மாதிரி இந்த மருந்து குழம்ப நீங்கள் வச்சு அடிக்கடி அந்த சளி பிடிச்சா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த சளியெல்லாம் எங்கேன்னு பறந்து ஓடிரும். இருமல் இருமல் எல்லாமே போயிடும். அந்த மாதிரி இப்படிப்பட்ட அந்த குழம்ப நம்ம நல்லா அப்படி பிசைஞ்சு அப்படி எடுத்து அப்படியே சாப்பிட்டோன்னா அவ்வளவு அருமையாக அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த குழம்பு. சளியெல்லாம் பறந்து போயிடும். இதே மாதிரி நீங்கள் இந்த குழம்பை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.